அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசியினருக்கு ஏப்ரல் மாத பலன்கள். 5இல் புதன், 6ஆம் இடத்தில் சூரியன், சனி, சுக்கிரன், ராகு, 6இல் சந்திரன், 7இல் அடுத்து அஷ்டமத்தில் குரு இருக்கிறார். 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மின் சாதன பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதன் மூலம் விரயங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். சிலர் வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவது போன்றவற்றில் பணம் செலவாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் உருவாகலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. சூரியனோடு சுக்கிரன் இணைந்திருப்பதால் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மாத தொடக்கத்தில் மீனராசியில் புதன் வக்கரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு விரயாதிபதியானவர் புதன் என்பதால் அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். நெருக்கடி நிலை அகலும். நிலையான வருமானத்திற்கு வழிபிறக்கும். 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக புதன் விளங்குவதால் முன்னோர் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில் தங்களுக்கு தாமதம் ஏற்படும். தந்தையாரின் உடல் நலனில் கவனம் தேவை. சூரியனும் சனியும் இணைவதால் தங்களுக்கு தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். வாகன பழுது செலவை முன்னிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் சூழ்நிலை அமையும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உறுதியாகலாம். வரும் மாற்றங்கள் திரும்பி தரும். திரும்பி அளிக்காவிட்டால் கூட ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். பங்குனி 4ஆம் தேதி புதன் வக்கர இயக்கத்தில் கும்பராசிக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் 5ஆம் இடத்துக்கு வருவதும் பிள்ளைகள் வழியில் விரயங்கள் உண்டு. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவிடுவீர்கள். அவர்களின் மேற்படிப்பு சம்பந்தமாகவோ வெளிநாடு செல்லும் முயற்சிகளுக்கோ உறுதுணையாக இருப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று ஆர்வம் காட்டுவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை அகலும். இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் நிறைவேறும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. அதே நேரம் அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை இணைத்துக் கொள்ள முன் வருவீர். கடந்த காலத்தில் வாங்கிய கடன் சுமை தீர இடம் பூமியை விற்க முன் வருவீர்கள். வாடகை கட்டணத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். உங்கள் ராசிக்கு 2, 7க்கு அதிபதியான செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. பண பற்றாக்குறை அதிகரிக்கும். சங்கிலி தொடர் போல கடன் சுமை வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்வது நல்லது.
மூட்டு வலி, முழங்கால் வலி என்று சிறு சிறு தொல்லைகள் வந்து அலைமோதும். குடும்ப சுமை கூடும். உறவினர் பகை உருவாகலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஓரளவே கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் பயணம் தொடரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது நல்லது. விரயங்கள் அதிகரிக்கும் நேரம். ஆகவே துலாம் ராசியினர் சற்று கவனமாக இருங்கள். மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் சனி பகவான் தங்களுக்கு சாதகமாக 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். அதுவரை கவனமாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமி வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.